ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பருப்பு கத்திரிக்காய் பார்க்க போகிறோம். ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு கத்திரிக்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கரண்டி அளவுக்கு பருப்பையும் ஒரு குக்கரில் பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. வெந்த பருப்பு, துவரம் பருப்பு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதையும் கடுகு, சீரகம், உளுந்தம் பருப்பு போட்டுக்கோங்க. இது நல்லா பொரியட்டும். இவங்க பொரிஞ்சிச்சு. இப்போ நம்ம இது கூடயே ஒரு மூணு வத்தல் போட்டுக்கோங்க. நம்ம இது கூடயே கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பத்து சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. நம்ம வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. இப்போ நம்ம இது கூடயே கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் போட்டாச்சு. இப்போ கத்திரிக்காய் போட்டு இப்படி லேசாக அப்படி வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, இது கூட தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு லேசாக வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பருப்பையும் இதில் சேர்த்து ஊற்றிக்கோங்க. வேக வச்சுருக்க பருப்பை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த கிணத்துல தண்ணி ஊற்றி கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம இது கூட ஒரு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்புறம் தண்ணி ஊற்றியாச்சு. தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அவ்வளோதான். இப்போ நம்ம குக்கரை மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. வேக வச்ச பிறகு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட சுவையான பருப்பு கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் தண்ணியை வற்ற வச்சு கூட சாப்பிட்டுக்கோங்க. இது சோத்துக்கு சாப்பிட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.